இப்போ இன்றைக்கி நாம் fruit custard பண்ணுறதுக்காக நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் கஸ்டார்ட் பவுடர் எடுத்துருக்கிறேன். இந்த பவுலில் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாருங்கள், க்ரஸ்ட் அண்ட் க்ரம்புங்கிற கஸ்டார்ட் பவுடர் தான் நான் வாங்கியிருக்கிறேன். அதுதான் ரொம்ப நல்லது. இதில் வந்து நாம் இப்போ அரை லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கிறோம். இந்த பால்லேருந்து கொஞ்சம் இதில் விட்டு கரைக்கணும் இந்த பவுடரை. இப்போ சுகர் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் வேணாலும் எடுக்கலாம். இல்லை ஸ்வீட் ரொம்ப கம்மியாக வேணால் நீங்கள் மூணு டேபிள் ஸ்பூன் கூட எடுத்துக்கலாம். அது ஒன்று, அதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். ஓகே, இப்போ வந்து இந்த பால் இதில் விட்டு நல்லா கரைச்சிடலாம். கொஞ்சம் பால் விட்டால் போதும், கெட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. நம்ம கரைச்சி வச்சுருந்தாலுமே திருப்பி அது அடியில் வந்து கொஞ்சம் கெட்டியாகும். அப்போ திருப்பியும் நம்ம கரைச்சி தான் அதில் சேர்க்கணும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் இந்த பாலை சேர்த்துடலாம். பாலை சேர்த்துட்டு கேஸ் ஆன் பண்ணிடுங்க. பால் வந்து நல்லா சூடாகணும். பாருங்கள், பால் நல்லா காஞ்சிருச்சு. அது வந்து ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுக்கோங்க. பால் நல்லா கொதிக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதில் வந்து இந்த சுகரை சேர்த்துட்டேன். இது வந்து கரெக்டான ஸ்வீட்டாக தான் இருக்கும். இப்போ கைவிடாமல் இப்படி கிளறிக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து இந்த கஸ்டார்ட் பவுடர் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கூடிய அடியில் வந்து கெட்டியாக இருக்கும். இந்த ஸ்பூன் வச்சு நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் திருப்பியும் இதில் சேர்க்கணும். நான் வந்து ஃப்ளேம் ரொம்ப கம்மியாக தான் வச்சுருக்கிறேன்.
இப்போ வந்து இந்த கஸ்டார்ட் பவுடரை ஸ்பூன் வச்சு கிளறி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பால் கூட சேர்த்து கிளறிக்கோங்க. கை எடுக்காமல் கிளறிக்கோங்க, ஏன்னா அடி பிடிச்சிடும். ஃப்ளைம் வந்து ரொம்ப கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கஸ்டார்ட் பவுடர் சேர்க்கும்போது பால் வந்து கொஞ்சம் கெட்டி ஆகிடும். அங்கங்கே கெட்டி கெட்டியாக இல்லாமல் இருக்கிறது தான் இப்படி கிளறிட்டே இருக்கிறோம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சா ஒன்றும் கெட்டி ஆகாது. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இதில் இது மட்டும்தான் வேலை. இந்த கஸ்டார்ட் பவுடரை இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணணும். இது மட்டும்தான் இதில் மெயினான வேலை. சீக்கிரமாக பண்ணிடலாம். பத்து நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் திக்கானா போதும், நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இருந்து திருப்பி திக்காகும். இப்போ வந்து நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். ஒரு பவுலுக்கு மாற்றிட்டேன். இது வந்து நல்லா ஆறட்டும். நல்லா ஆறணும், அதுக்கப்புறம் தான் நம்ம இது எடுக்க முடியும். இது வந்து ஆற வைக்கும்போது மேலே வந்து இப்படி பாலாடை மாதிரி இப்படி வரும். அது வந்து உங்களுக்கு ஸ்பூன் வச்சு இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு அது சரியாகலைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துருங்க. ஒன்றும் அதில் லம்ஸும் ஒன்றுமே இருக்காது, நல்லா நீட்டாக கிடச்சிரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் அதில் சேர்க்கணும். இந்த மாதிரி பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா அப்பப்போ கொஞ்சம் எடுத்து நாம் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சேர்த்து கூட சாப்பிட்லாம், சர்வ் பண்ணலாம். நான் கெஸ்டெல்லாம் வரதா இருந்தால் கூட உங்களுக்கு அப்படி பண்ணிக்கலாம். நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். நல்லா கூலாக இருக்கும் எடுக்கும்போது. பாருங்கள், நான் அதுக்காக கொஞ்சம் போமக்ரேனேட் எடுத்திருக்கிறேன். அப்புறம் வந்து இந்த திராட்சை எடுத்திருக்கிறேன். கருப்பு திராட்சையும் அந்த பச்சை திராட்சையும் ஒரு ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
வாழைப்பழம் வந்து இந்த மாதிரி எடுத்து, இதெல்லாம் உங்கள் இஷ்டப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட்டியும் எடுத்துக்கலாம், கொஞ்சம் குறவாகவும் எடுத்துக்கலாம். இந்த கிரேப்ஸ் வந்து நீங்கள் வாஷ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து நான் வந்து கொஞ்சம் தண்ணியில் மஞ்சத்தூளும் உப்பு உப்பும் சேர்த்து போட்டு அதை கொஞ்ச நேரம் போட்டு வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் தான் அந்த கிரேப்ஸ் எப்போவுமே எடுக்கிற எடுக்கக்கூடியது. அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் வந்து பைனாப்பிள் வேணும்னா உங்களுக்கு சேர்க்கலாம். ஆனால் நீர்ச்சத்து நிறைய உள்ள ஃப்ரூட்ஸ் சேர்க்காதீங்க. வாட்டர் மெலன் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் நீங்கள் சேர்க்காதீங்க. இப்போ வந்து நாம் இது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தேவைப்படி இந்த ஃப்ரூட்ஸை நம்ம இந்த கஸ்டார்டில் சேர்த்துக்கலாம். இவ்வளோ எடுத்தாலே நிறைய இருக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் சேர்க்கும்போது நமக்கு நிறைய கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக இதுலேயே நம்ம ஃப்ரூட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா நமக்கு தேவைக்கு தக்கபடி கொஞ்சமாக கஸ்டார்டு ஒரு பவுலில் எடுத்துகிட்டு, நான் இப்போ அப்படி தான் பண்ண போகிறேன். எடுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் ஃப்ரூட்ஸை சேர்த்து நம்ம சர்வ் பண்ணலாம். இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன பவுலில் எடுத்துகிட்டு கொஞ்சம் கஸ்டார்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸும் போட்டு அப்படியும் சர்வ் பண்ணலாம். அதுவும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா கொஞ்சம் கூலாக இருக்கும். பாருங்கள், இது கூட கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் சேர்க்குறேன். கொஞ்சம் பனானா, கொஞ்சம் ஆப்பிள், கொஞ்சம் கிரேப்ஸு, கொஞ்சம் போமக்ரேனேட் எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். உங்கள் விருப்பப்படி நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி வேணாலும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே கொஞ்சமாக போமக்ரேனேட் இந்த மாதிரி போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக கிடச்சிருக்கு நம்ம ஃப்ரூட் கஸ்டார்டு. அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப இதமாக இருக்கும், சில்லுன்னு இருக்கும் சாப்பிடும்போது. பாலும் பழமும் தான் இதில் சேர்த்துருக்குறோம் நம்ம. அப்புறம் கஸ்டார்ட் பவுடர் ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷம் போதும், சீக்கிரமாக பண்ணிடலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு உங்களுக்கு கொஞ்சம் சில்லுன்னு இருக்கணும்னா அது கொஞ்சம் டைம் வேணும், அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you.